அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் ஒரு ஆண் ஜாதகருடைய ஜாதக ஆய்வை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போவதற்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகருடைய வயது வந்து ஐம்பத்தி மூணு வயது நிறைவடைந்து ஐம்பத்தி நாலு நடந்துட்டு இருக்கு. இவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, திருமணம் எனக்கு எப்போது நடக்கும், திருமணம் நடக்குமா நடக்காதா, திருமணம் நடந்தால் எப்படிப்பட்ட வரன்களை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும், எப்போது அமையும் அப்படிங்கிற கேள்வி வந்து இந்த ஜாதகர் கேட்டிருந்தாரு. ஐம்பத்தி நாலு வயது நிறைவடைந்த இந்த ஜாதகருக்கு ஏன் திருமணம் நடக்கல, அதற்கான நிகழ்வுகளையும் ஆய்வு பண்ணிட்டு இன்னைக்கு அவருக்கு திருமணத்திற்கான நிகழ்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போறோம். ஒரு சில ஜாதகங்கள்ல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த குறிப்பிட்ட வயது குறிப்பிட்ட காலகட்டத்துல எப்படிப்பட்ட வரன்கள் வருகிறதோ அப்படிப்பட்ட வரன்களை தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த காலத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, எந்த காலகட்டத்துல நம்ம திருமணத்திற்கு வரன்கள் தேடுறோமோ அந்த காலகட்டத்துல இந்த ஜாதகத்துல என்ன நிகழ்வு இருக்கிறதோ அதுக்கு ஏற்றால் போல்தான் அவருக்கு வரன்கள் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நீங்க இந்த டைம்ல திருமணத்துக்கு முயற்சி பண்றீங்களா, ஒரு பஸ் வந்து நல்ல பஸ்ஸா வருது, அதுல ஏறிக்கிறது நல்லது. அந்த பஸ் வர நேரத்துல நான் எங்கேயாவது போய் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த பஸ்ஸை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்த பஸ் எப்ப வருதோ அதை தட்டி என்ன பண்ணணும், நீங்க வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அந்த டைம்ல வரக்கூடிய பஸ்ஸானது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா அப்படின்னா அந்த காலகட்டத்துல என்ன பஸ்ஸோ அந்த பஸ் தான் வரும், அதில் தான் நீங்க ஏறி பயணப்பட முடியும். அதுல ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஏற்றவாறு அந்த நிகழ்வுகள் அமைகிறது. இப்ப இந்த ஜாதகருக்கு வயது வந்து ஐம்பத்தி மூணு நிறைவடைந்து எட்டு மாதம் ஐந்து நாள் ஆகுது. இவருடைய ஆண் ஜாதகம். அவருடைய பிறந்த குறிப்புகள் பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஐந்து பதினைந்து மாலை ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்திருக்கிறார். இப்ப இவர் வந்து கடந்த காலத்துல நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த ஒரு நபர். இவருடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இவருக்கு மகர லக்னத்துல லக்னத்தில் செவ்வாய் ராகு, அதாவது மகரத்தில் செவ்வாய் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். ரிஷபத்தில் சனி பகவான், கடகத்தில் சந்திரன் கேது, சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் பகவான், குரு பகவான் விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறார். இது ஜாதகருடைய கிரகங்களுடைய அமர்வு. இருபத்தைந்து மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுல இவருக்கு மிதுன லக்னம் ஆரம்பமாகிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மாதம் அந்த மிதுன லக்னம் வந்து முடியக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு செயல்பட்டு இருக்கு. இப்ப இவருக்கு கடந்த காலத்துல ஏன் திருமணம் நடக்கல அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போறோம். இவருக்கு மேச லக்னம் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மேச லக்னம் இவருக்கு வந்து இருபத்தைந்து வயதுல வந்து இவருக்கு மேச லக்னம் இருபத்தைந்துல இருந்து முப்பத்தைந்து வயது காலகட்டங்கள்ல இந்த ஏஎல்பி லக்னமாக இவருக்கு இருபத்தைந்து வயதுல இருந்து முப்பத்தைந்து வயது வரையும் இவருக்கு வந்து மேச லக்னம் போயிட்டு இருக்கான். இப்ப இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? பத்தாம் இடத்தில். அப்ப ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா, எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில், லக்னாதிபதி பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது இந்த ஜாதகருடைய சிந்தனைகள் பூரா என்னவா இருக்கும் அப்படின்னா, வேலை சார்ந்து தொழில் சார்ந்த நிகழ்வுகளை தான் அதிக கவனம் செலுத்திருப்பார். எட்டாம் அதிபதி பத்துல இருக்கிறதுனால தீராத பிரச்சனைக்கான ஒரு தொழில அல்லது பிரச்சனைக்குரிய ஒரு தொழில் இருந்திருக்கணும், அல்லது சொந்த தொழில் பண்ணியிருந்தாருன்னா தீராத கடன்களை ஏற்படுத்திக் கொண்ட அமைப்பை இங்க காமிக்குது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக லக்னத்தை பார்த்துவார். அப்போ இவருடைய தவறு தவறான செயல்பாடுகள், தவறு தவறான முடிவுகளால, ஒரு வேகம் இல்லாத ஒரு வேகத்தால் எடுக்கக்கூடிய முடிவுகளால் வேலை சம்பந்தமான விஷயங்கள்லேயே தீராத கடனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இங்க இருக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பகவான் காமிக்கிறார். அதே மாதிரி தனது ஏழாம் பார்வையாக என்ன பண்ணுவாரு, நான்காம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய சொத்து, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை என்ன பண்ணுவாரு, தள்ளி போடக்கூடிய நிலைகளை காமிக்கிறது. தனது எட்டாம் பார்வையாக ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவானை பார்வை செய்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்ப அவர் மூணு ஆறு கூடிய புதனையும் செவ்வாய் பார்க்கிறாரு, ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரனையும் இந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அப்ப இந்த இடத்துல என்ன நடக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்து வருஷத்துக்குள்ள அவருடைய நிலை நிலைகள் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, எட்டாம் அதிபதி செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்திருந்து ஐந்தாம் அதிபதியுடைய சூரியனை பார்க்கிறது வந்து ஐந்து எட்டு தொடர்புனால ஒரு மனம் வந்து தெளிவு இல்லாத ஒரு மன குழப்பத்துல ஒரு சித்தப்பிரமை பிடித்த ஒரு நிலை அப்படின்ற நிலையில இருந்திருப்பாரு அப்படிங்கிறத காமிக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த டைம்ல இருந்திருக்காருன்றதையும் காமிக்கிறது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவானையும் இந்த செவ்வாய் என்ன பண்ணுவாரு, தனது எட்டாம் பார்வையாக பார்க்கறதுனால இங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடைகளை காமிக்குது. ஏன்னா எட்டாம் அதிபதியாவே ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்வை செய்வதும் ரெண்டாம் இடத்துடைய சுக்கிரனை பார்வை செய்வதும் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வருமானம், மறைமுகமான வருமானம், பிரச்சனைக்குரிய தொழில் மூலமா வரக்கூடிய வருமானங்கள், குடும்ப வாழ்க்கையில அது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை இங்கே காமிக்கிறது, தடை தாமதங்களை காமிக்கிறது அப்படிங்கிறத செவ்வாய் எட்டாம் பார்வையா பாருங்க. மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுடைய புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனம் அப்படிங்கிறது தெளிவில்லாத ஒரு நிலையும் மன குழப்பத்தையும் இங்கே காமிக்குது. செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்கிற நிலையை வந்து கடந்த இருபத்தைந்து வயதுல இருந்து முப்பத்தைந்து வயது செல்லக்கூடிய காலகட்டத்துல இவருடைய நிகழ்வை காமிக்கிறது. இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இயங்கும் போது அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதம், அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதம். அப்ப இந்த மூணு காலங்கள்லையும் இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கான நிகழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கும். அந்த கேது பகவான் எங்க இருக்கிறாருன்னா நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ இவருடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா சுகத்தை தான் தேடி இருப்பாரு. அதாவது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம் இருந்திருக்கும். அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்புனாலையும் இந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். அந்த இருபத்தைந்து வயதுல இருந்து அவருக்கு முப்பத்தைந்து வயது காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல இவருக்கு வந்து இவருக்கு பொருத்தம் இல்லாத வரன்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் தான் இருந்திருக்கும். இவங்க வேற்று மதம் வேற்று ஜாதி அப்படிங்கிற அமைப்புகள்ல இந்த வரன்கள் அமைஞ்சிருக்கும். இந்த ஜாதகர் தன்னுடைய சுகத்திற்காக தன்னுடைய தாயாருடைய நிலைக்காக என்ன பண்ணியிருப்பாரு, இந்த திருமணத்தை தள்ளி போட்டிருப்பார் அப்படிங்கிற நிலையை காமிக்கிறது. பரணி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், பரணி நட்சத்திரம் நான்காம் பாதம், இந்த மூன்று காலகட்டத்திலையும் திருமணத்திற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது இவருக்கு வந்து மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை கொடுக்கணுன்ற அமைப்பிற்கு, சொந்தத்துல மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை கொடுக்கணும் அமைப்புக்கு நட்சத்திராதிபதியே வைத்து என்ன பண்ணுவார், ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருப்பார். தன்னுடைய மனதின் மூலமாக திருமண வாழ்க்கை அமைச்சுக்கணும் அப்படிங்கிற நிலையை காமிக்குது. அந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குடும்பத்தால் வருமானம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தடைகளை ஏற்படுத்திருக்கும் அப்படிங்கிறத சனி பகவான் சுட்டி காட்டுகிறார். ஏன் அப்படின்னா அவர் பத்தாம் அதிபதி அழுத்தத்துக்கான அதிகாரி சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்தில், பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் இடத்துல அமைக்கும் போது இவருக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா இரண்டாம் குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்கும். அப்ப அது சம்பந்தமான தடைகள் அப்படிங்கிறத இங்க காமிக்குது கடந்த காலங்கள்ல. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஜாதகத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டாம் அதிபதியுடைய பார்வை இந்த சூரியன் பா- இருக்கிறதுனாலையும் இவருக்கு மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத கடந்த காலத்திலே காமிக்குது. அது மட்டும் இல்லாம சந்திரன் இந்த இடத்துல அமர்ந்திருக்கும் போது இந்த ஜாதகருக்கு கடந்த பரணிஷ்டர் செல்லக்கூடிய காலகட்டத்துல இவருக்கு வந்து அம்மாவுடைய எதிர்பார்ப்பினால் சுகத்தால் வந்து திருமண தடை தாமதங்கள் ஒரு இழுப்பறியான நிலை அப்படிங்கிறத இங்க காமிச்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜாதகரை பொறுத்தவரை கார்த்திகை ஒன்றாம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான். அப்போ தன்னுடைய மனதுக்கு என்ன பிடிச்சதோ அதை செய்யணும் அப்படிங்கிற நிகழ்வுகள் இந்த ஜாதகர் தீவிரமா இருந்தாலும் ஒரு காதல் அப்படிங்கிறது கடந்த காலத்துல இருந்திருக்கும் அப்படின்னா நிச்சயமாக இருபத்தஞ்சு வயதுல இருந்து முப்பத்தைந்து வயது காலகட்டத்துல நிச்சயமாக ஒரு காதல் இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு மனம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல இருக்கக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் அப்படிங்கிறது சுட்டி காமிக்கிறது கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. அது பிறகு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தைந்து வயதுல இருந்து இவருக்கு நாற்பத்தைந்து வயது செல்லும் போது இந்த ஜாதகத்துல முப்பத்தைந்து வயதுல நாற்பத்தஞ்சு வயது செல்லும் போது இவருக்கு ரிஷப லக்னம் ஏழு லக்னமா செல்லக்கூடிய காலகட்டத்துல சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஐந்து ரெண்டாம் இடத்துல, ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துல. அப்ப இவருக்கு வந்து சுகத்தின் மூலமாக இவருக்கு நோயோ கடனோ ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாதகருடைய கவனங்கள் இருந்திருக்கும். தன்னுடைய சுகத்துல கவனங்கள் அதிகமாக இருந்திருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் மாதம், மூன்றாம் மாதம், நான்காம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல சூரிய பகவான் அவருக்கு நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது அந்த ஜாதகருடைய முழு கவனமே என்னன்னா செட்டில் ஆகிறது, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அதிக கவனம் செலுத்தியிருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் மாதம் அப்படிங்கிற திருமணத்திற்கான காலகட்டம் கிடையாது. கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டத்துல இவருக்கு வந்து திருமணத்திற்கான காலகட்டமாக இருந்திருக்கும். அந்த டைம்ல கண்டிப்பாக ஒரு வரன்கள் தேடி வந்திருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் சனி பகவான் லக்னத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த ஜாதகருக்கு வரன்கள் கண்டிப்பாக தேடி வந்திருக்கும். வயது வித்தியாசம் உள்ள வரன்கள் அல்லது திருமணமாகி அல்லது வேற்று மதம், வேற்று ஜாதி போன்ற அமைப்புகள்ல இந்த வரன்களை கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு தேடி வந்திருக்கும். இவர் என்ன பண்ணியிருப்பாரு, அம்மாவுடைய நிலை நிலையினாலையும் தன்னுடைய சுகத்தினாலையும் இந்த ஜாதகர் என்ன பண்ணிருப்பாரு, திருமணத்தை தள்ளி போட்டிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய திருமணம் அப்படிங்கிற அமைப்புகள்ல தான் இந்த ஜாதகம் காமிக்குது. எட்டு பதினொன்று ஏழு தொடர்பு போது இரண்டாம் திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை தான் அது கொடுக்கும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக நம்ம அறிஞ்சுக்கிறோம். இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சிகள்ல தடை இருக்கும், கம்யூனிகேஷன் தடை இருக்கும், வீரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடை இருக்கும். இவர் வந்து என்ன பண்ண மாட்டாருன்னா ப்ராப்பரா வந்து அந்த தைரியம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இங்க வந்து சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையை காமிக்குது. ஸோ அதனால அந்த முடிவுகளை இவர் எடுக்க முடியாம போயிருந்திருக்கும். ரோஹிணி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் மாதம் மூன்றாம் மாதம் செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல இவருக்கு திருமணத்திற்கான காலகட்டமாக இருந்திருக்கும். அந்த டைம்ல சந்திரன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருந்து கேது பகவான் அதோட சேர்ந்து இருக்கிறதுனால அவருடைய முயற்சி, வீரியம், கான்பிடன்ட், தைரியம் இல்லாம சில முடிவுகள் எடுக்காம இருந்திருப்பாரு. அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல இந்த செவ்வாய் பகவான் ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருந்து ஜாதகர் ஒரு நல்ல பாக்கியமான நிலையில தான் இருந்திருக்காரு. ஆனா அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இவருக்கு திருமண தடைகளை ஏற்படுத்திருக்கும், திருமணத்தின் மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி புதன் பகவானும் இவருக்கு நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பது செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குடும்பத்தை அமைக்கக்கூடிய புதன் பகவானுக்கு ஆறாட்டா இருக்கிறதுனால இவருக்கு இணக்கம் இல்லாத பொருத்தம் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறத இந்த திருமண வாழ்க்கையில காமிக்குது. எட்டாம் தேதியுடைய குரு பகவான் இங்க ஆழ்ந்ததுனால திருமணத்தின் மூலமாக பிரச்சனைகள், தடை, தாமதம்ங்கிறத கடந்த காலங்களில் காமிக்குது. சரி, இன்னைக்கு அவருடைய வயது அப்படின்னு சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு நிறைவடைந்து எட்டு மாதம் ஐந்து நாள் ஆகுது. அப்ப நாற்பத்தஞ்சு வயதுல இருந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தைந்து வயது வரையுமே பாத்தீங்கன்னா மிதுனலக்னம் ஏழு லக்னம். அவர் மிதுனலக்னம் செல்லக்கூடிய காலகட்டத்துல மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் செல்லும் போது ஜாதகர் எட்டாம் இடத்தில் தீராத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சொன்னா கேட்கவே மாட்டாங்க. அதாவது பிரச்சனை எங்கவோ அதை போய் என்ன பண்ணிருப்பாரு இந்த ஜாதகர் பண்ணி பெருசா ஒரு கடனையோ நோயோ வம்போ வழக்குகளையோ சந்திக்கணும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. முரட்டுத்தனமான ஒரு நிலைகளை ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி பரிணாம சொல்லக்கூடிய செவ்வாயும் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது இல்லைகளான தொடர்பு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகர் சந்திக்கணுன்ற அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திருவாதிரை நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டத்துல திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் மாதம் திருமணத்திற்கான காலகட்டம், இரண்டாம் மாதம் ஏற்கனவே முடிவு பண்ண திருமணம். சோ அந்த காலகட்டத்திலும் செவ்வாய் பகவான் ராகுமே எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்குது. லக்னாதிபதி புதன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. புதன் செவ்வாய் ஆறட்டாகவும் புதன் ராகு ஆறட்டாக இருக்கிறதுனால ஜாதகருக்கு பொருத்தமில்லாத சில விஷயங்களும் ஜாதகர் செஞ்சுட்டு இருப்பாரு. ராகு வீட்டுல சம்பந்தப்பட்ட இல்லீகலான தொடர்பு, இல்லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மறைமுகமான வாழ்க்கை முறையை இந்த ஜாதகர் வந்து ஏற்படுத்துகின்ற அமைப்பை கடந்த காலங்கள்ல அந்த காமிக்குது. யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டாரு அப்படிங்கிற நிலையில தான் இந்த கடந்த காலங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்களாகவே இந்த நிகழ்வு இங்க காமிக்குது. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ஜாதகருக்கு ஏழாம் வயசுடைய குரு பகவான் ஆறாம் இடத்தில், அப்ப திருமணத்தின் மூலம் கடன், நோய், வம்பு, வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கிறது அப்படிங்கிறதை காமிக்குது. தனது ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் தனது ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி குரு சனியுடைய பார்வைங்கிறது ஜாதகருக்கு திருமணம் நடந்தாலே இந்த ஜாதகருக்கு தடை தாமதங்கள் பிரச்சனைங்கிறத இந்த குரு சனியுடைய பார்வைங்கிறதை இங்க காமிக்குது. ஒரு மறைமுகமான குடும்ப வாழ்க்கை மட்டும்தான் அதை அமைச்சுக்கலாம், அல்லது இரண்டாம் தர திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதை ஏற்படுத்திக்கலான்ற நிலையை அந்த ஜாதகத்தை காமிக்குது. ஒன்பதாம் பார்வை இரண்டாம் இடத்தை சந்திரனை பார்வை செய்வதனால் அது சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்குரிய திருமண வாழ்க்கைங்கிறது அந்த ஜாதகத்தை காமிக்குது. இவருக்கு புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் திருமணத்திற்கான காலகட்டம் சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் மாதம் அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைவடைகிறது. இப்போ புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் மாதம் வீணை வந்து லக்னத்துல போகும். குரு பகவான் ஆறாம் இடத்தில். அந்த ஜாதகர் ஒரு பாதி விஷயங்களை கேட்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும். கோச்சாரத்துல குரு பகவானுடைய நிலைகள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு லக்னத்துல வரும்போது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், மூன்றாம் இடத்துடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் அவருக்கு ஐந்தாம் இடத்துடைய மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்ரிமோனி மூலமாக ஒரு பக்கத்திலே வந்து சில வரன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவங்களுடைய இளைய சகோதரத்தின் மூலமாகவோ அல்லது அவங்களுடைய மேட்ரிமோனி சார்ந்த விஷயங்கள் மூலமாகவோ தகவல் தொடர்பு மூலமாக அவருக்கு வந்து சில வரன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அல்லது யாருக்கனவே டைவர்ஸ் ஆனவங்க ரெண்டாவது தார திருமண வாய்ப்புகள் இருந்தால் நீங்க தாராளமா பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இன்னைக்கு இயங்கக்கூடிய தசாபுத்தி வந்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்திலிருந்து தன்னுடைய சந்திர தசை ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு. ஏஎல்பி லக்னத்துக்கு சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானம் சம்பந்தமான நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய இடத்திலையும் வருமானம் சார்ந்த விஷயங்களையும் ஜாதகருடைய மனம் நிலை இருக்கிறது என்று காமிக்குது. ராகு பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால ஜாதகர் எப்படி இருக்கிறாரு, அவருடைய மனமே என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா இல்லீகலான விஷயங்களை தான் தேடும். ராகு பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது அல்லது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வேற்று மத வேற்று ஜாதிங்கிற அமைப்புகள்ல தீராத பிரச்சனையும் நோயோ ரொம்ப வழக்குகளோ அந்த பிரச்சனைக்குரிய ஒரு தொழிலும் பண்ணக்கூடிய அமைப்புகள்ல தான் இங்க ஜாதகத்துல காமிக்குது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏஆர்பிக்கு அவர் வந்து ஐந்தாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் சந்திர பகவான் தசை நடத்துறாரு, ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல புத்தி நடத்துறாரு. அதனால அவருடைய மனம் வந்து இந்த காலகட்டத்துல இவருக்கு வந்து ஒரு மன குழப்பம் இருக்கும். ராகு தசை சந்திர புத்தி, சந்திர புத்தி ராகு தசை. அதனால இந்த மனம்ங்கிறது ஒரு சமநிலையில இருக்காது. மனம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு செயல்பாடுறது இந்த நிலையை காமிக்கிறதுனாலையும் இந்த ஜாதகருக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் வழிபாடு, ஒரு குருமாருடைய வழிபாடு பண்ணிக்கிறது இந்த ஜாதகருக்கு நல்லதுன்னு சொல்லிக்கிறோம். ஜாதகத்தை பொறுத்தவரை கடந்த காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான், லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருந்து இந்த ராகு தோஷங்களை கடந்த காலங்கள்ல திருவாதிரை நட்சத்திரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் வரையுமே இந்த ஜாதகருக்கு ராகு தோஷங்கள் அப்படிங்கிறத காமிக்கிறதுனால இவருடைய குடும்ப வாழ்க்கை இரண்டு தார அமைப்புகள் காமிக்கும். பூர்வீகத்துல யாராவது இரண்டு திருமணம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா சார், எங்க குடும்பத்துல பல திருமணங்கள் அமைப்புகள் இருக்குதுன்றதெல்லாம் அந்த ஜாதகர் சொல்லியிருந்தாரு. ஸோ இதனால நம்மளுடைய திருமண வாழ்க்கையும் இதனுடைய பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அது குறிப்பிட்ட காலங்கள் வரை அந்த நிகழ்வுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஜாதகத்தின் மூலம் எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி காலங்களை நீங்க கடக்கும் போது, காலம் விரயங்கள் செய்யும் போது எந்த காலகட்டத்துல எந்த நிகழ்வை நீங்க நடத்தணுமோ அந்த நிகழ்வுகளை நீங்க அமைச்சிக்கிறது நல்லது. அந்த காலத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து காலபைரவர் தான் வழிபடுவாங்க. ஸோ அதனால காலபைரவரை நீங்க பலமா புடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த காலத்தை உங்களுக்கு ஒரு சாதகமாக ஒரு அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். ஸோ இது போல ஜாதகங்களை நீங்க தெரிந்து கொண்டு உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை அறிந்து கொள்ள அனைவரும் ஏஎல்பி ஜோதிட முறையை படிய வருகிற மே மாதம் பத்தாம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகுது. அதில் கலந்து கொண்டு பயனடைங்கள். மீண்டும் இனிதொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.